Engine ரூமில் ஒரு சீ வாட்டர் பைப் லைன் ஹோல் ஆகிடுச்சு. It's critical job, அதை பண்ணிகிட்ருக்கோம். Actually it needs to block out. Cooling sea water pump, sea water service பம்பை stop பண்ணிட்டோம். கூலரையும் ஐசோலேட் பண்ணிட்டேன். நான் போன கப்பலில் இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் என்னால் சீ வாட்டர் சர்வீஸ் பம்பை ஹோல்ட் பண்ண முடியும், ஜாக்கெட் வாட்டர் டெம்பரேச்சரை. அதுக்குள்ளே பைப் லைன் திறந்து ஒரு பிளாங்க் அடிச்சிருவோம். அந்த பிளாங்க் அடிச்சிட்டோன்னா டக்குன்னு சீ வாட்டர் சர்வீஸ் பம்பை ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஏன்னா அந்த பைப் லைனில் தான் ஓட்டை. இது போன கப்பலில் நாங்கள் சைலிங்லேயே பண்ணோம். கொஞ்சம் குரூஷியல் ஆப்ரேஷன். आएगा आएगा, आराम से खोल के डालो, पानी आएगा, कुछ नहीं हो जाएगा। Sir, what is the temperature?
36 है, generator 64 है, 63 to 64 generator cooling water in 30 से 36 हुआ।
Copy sir, चलेगा, 8 से कम रुपए चलेगा सर। हो रहे हो रहे। अच्छा, वो फंस गया, प्लान डाल दिया। தண்ணி சூடாக வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால் அவங்களால ஹோல்ட் பண்ண முடியல. பிளாங்க் அடிச்சாச்சு. இப்போ நான் கூலரை ஐசோலேட் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு மெசேஜ் வந்தோடனே இப்போ கூலரை நார்மல் பண்ணிவிடுவேன். இதான் ஜென்ரேட்டரோட கூலரு, இதான் அந்த பைப்பு ஐசோலேட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பைப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு வெல்டிங் பண்ணி திரும்ப புது பைப் மாட்டிட வேண்டியதான்.
அயர்லாந்து போர்ட்டில் டான்னு 6 மணி ஆனால் க்ரேனெல்லாம் ஒரு ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு ஓடி போயிடுறானுங்க. 6 மணிக்கு மேலே நம்ம கவுண்டமணி மாதிரி 1 கோடி ரூபா கொடுத்தாலும் அவனுங்க வேலை செய்ய மாட்டேன்றானுங்க. கார்கோவையும் இறக்க மாட்டேன்றானுங்க, கடையையும் மூடிட்டு ஓடிடுறாங்க. உண்மையிலே அயர்லாந்து இருக்கவங்களாம் ரொம்ப ராயல் தான் போல இருக்குது. பங்க்சுவாலிட்டி. இந்த கவுண்டமணி அப்பா வெள்ளைக்காரன்ட்ட வேலை செஞ்சேன்னார்ல, அது இந்த வெள்ளைக்காரனாக தான் நினைக்கிறேன். பரவாயில்ல, 6 மணிக்கு அப்புறம் நமக்கும் நிம்மதியாக தான் இருக்குது. இந்த மாதிரியே எல்லா ஊர்லேயும் 6 மணிக்கு மேலே க்ரேன்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு போனாங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்கும் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். நைட்டில் நை நைன்னு தொல்லை பண்ணாமல் வெளில போயிட்டு வரதுக்கும் ஜாலியாக இருக்கும்.